Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலண்ட் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நியூ ஹாலாண்டில் 3630 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கேங்க. வண்டியுடைய மாடல் 2012 மாடலுங்க. Power steering, oil brake, double clutch option வந்து வருங்க. Owner single owner. Running hours 3000 மணி நேரத்துக்கு உள்ளார ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, ஊக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க. டிராக்டர் மட்டும் வந்து கொடுத்துறாங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்கும். ரியர் டயரும் ஒரிஜினல் டயர் தாங்க. ஒரு 30 to 40% கண்டிஷனில் வந்து இருக்குங்க. இன்ஜின் கீர் நல்ல கண்டிஷனில் உள்ளதாக சொல்லியிருக்காங்க. க்ரௌன் வந்து ஃபுல்லாக வந்து வேலை பார்த்துட்டாங்க. கம்பெனி சர்வீஸ் தாங்க பார்த்துருக்காங்க. டீசல் பம்பும் வந்து சர்வீஸ் பண்ணிட்டாங்க. வண்டியில் க்ரீப்பர் கீர் ஆப்ஷனும் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டம் மேலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து 3,25,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,25,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நியூ ஹாலாண்டில் 3630 மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.